வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பத்தியுமே தப்பா பேசல, எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு இருபது பேர் சேர்ந்து வந்து நான் வாட்டர் சர்வீஸ்ல வேலை பார்த்தவன இருபது சேர்ந்து என்ன ஏதுன்னு ஏட கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா. அடிச்சு நான் இப்ப இங்க இங்க நெஞ்சு வலிக்குது. இது யாருக்குன்னா விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரங்க தாயா. நான் ஒரு தவறும் போடல. இன்ஸ்டாகிராம்ல எல்லா சாமி ஒண்ணுன்னு தான் சொன்னேன். இதுக்கே இல்லையா இப்ப என்னையா நான் தவறு ஒரு ஆளா வந்திருந்தா நான் சமாளிச்சிருப்பேன். இருபது பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா. முடியல.
கொஞ்சம் சத்தம் போட சத்தம் போட.